பாலத்தில் கொண்டு போய் பாலத்துக்கு மேலேயே ஆக்சிடென்ட் ஆயிருக்குங்க வண்டி. எப்படி உளுந்து கிடக்கு பாருங்க. கடவுளே, மொத்தமாக தூக்கிட்டு இருக்கிறாங்க. குஜராத்தில் இருக்கக்கூடிய ஆடுங்களுக்கு பார்த்தீங்களா ஆள் எவ்வளவு நீட்டாக இருக்குதுன்னு. மாட்டுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது ஆள் பார்க்க. அது இடையில ஒரு கழுதை ஒன்று இருக்குது. வாங்க நண்பர்களே, டீ குடிக்கலாம். இப்போ தான் வந்து டீ குடிக்கிறதுக்காக நிப்பாட்டி இருக்கேன். இது கூட வந்து ஒரு பிஸ்கெட்டை நம்ம தொட்டு சாப்பிட்டோம்னா அது ஒரு திருப்தியான ஒரு அனுபவம். ஹோட்டலில் தான் உட்காந்துருக்கோம், நானும் ரியாஸும் உட்காந்துருக்கோம். கை காட்டியிருப்போம் சும்மா வருதா? மோர்பி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர். அப்படியே சுற்றிட்டு மேலே ஏறணுமா? இதில் இறங்குறதுக்கு ஒரு நேரத்தில் மறந்துட்டு அந்த கடைசியில் போய் இறங்கி திரும்பிட்டு வருவான் கீழே. மோர்பினா டைல்ஸ் ஊருக்கு போயிட்டு போகிறோங்க. அது மோர்பின்னு சொல்கிறதோட டைல்ஸ் ஊர், டைல்ஸ் ஊர். அங்கே பாரு ஒரு வண்டி என்ன நிலமை ஆயிருக்குதுன்னு இங்கே பார்த்தீங்களா? அடேங்க அப்பா, கேபினே நொறுங்கிட்டு இருக்கு. நானாக மழை வேற விட்டு விட்டு பேஞ்சிக்கிட்டே இருக்கு. காத்து சும்மா அப்படியே சில்லு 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 துணிங்கெல்லாம் பறக்குது.
மாடுங்க திடீர் திடீர்னு குறுக்கில் வந்துடும். இந்த மழை பெய்யுற நேரத்தில் ரொம்ப உஷாராக போகணுங்க. இந்த பாருங்க ஒன்று நடு ரோட்டில் வருது. குஜராத் மோர்பி டோல்கேட் தாண்டுறோங்க. டைல்ஸ் ஏரியாவுக்கு வந்தாச்சு. டைல்ஸ் சாம்ராஜ்யம். மோர்பிலாம் சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. சிட்டி போகிற ரோடு சரியான மழை பெஞ்சிட்டு இருக்குது.
क्या तेरी बोलो மாலம் நான் கண்டெய்னர் போட்டி பாரு, ஓரம் போட்டுக்கிறாங்க. அன்லோடிங் ஆட்டிங்க இது.
ஏன் இங்கிருந்து வந்துருக்கு பாரு, எப்ப வண்டி இதுல வந்துருக்கு பாரு.
எதுல? ஆட இதில் தூ ஆ ஆ, விட்டுக்கிறாங்க நேரா. இப்போ நீ நீ அதில் வந்து இருந்தா உனக்கு வடி பண்ணிட்டேன்.
என்ன ரியாஜ் டக் கடவுள் எங்க பாரேன். இப்போதான் ரெண்டாவது விபத்து இந்த ரோட்ல. இந்த ரோட்ல அடிக்கடி நடக்குது. நீ எத்தனையோ பார்த்துருப்ப இந்த ரோட்ல.
ஏகப்பட்டதாக பார்த்துருக்கேன் நான். ஏன்னா டெய்லி நடக்கிற ப்ராசஸ் தான் அதெல்லாம்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நம்ம Karnataka வில் ஏற்றி குஜராத் லோடு இறக்கக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. கம்பெனிக்கு வெளியில தான் அப்படியே இந்த ரோட்டில் அப்படியே நிப்பாட்டி அந்த பக்கமும் போய் இறக்கணுமா. சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வண்டி இங்கே தான் நிற்கிது. லோடு இறக்கி முடிஞ்சிருச்சு. அடுத்த லோடு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மோர்பி போகணும். ஒரு நூற்றம்பது இரநூறு கிலோமீட்டர் பக்கம் போகணும். போயிட்டு அங்கேருந்து தான் மோர்பிலேருந்து தான் லோடு ஏற்ற போகிறோம். டைல்ஸ் லோடு தான் சொல்லியிருக்காங்க. அது எதுவுமே கேரண்டி இல்லை. நம்ம டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்கிட்ட போனால் தான் கேரண்டி. இங்கேருந்து கிளம்புவோம் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு.
லோடு இறக்கி முடிச்சுட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. இப்போ சரியாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வந்தாச்சு. நம்ம வந்த நேரம் பார்த்து கரெக்டாக விடிய காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் வந்து அவ்வளோ நேரத்தையே கண்ணாடி தொடச்சிட்டு க்ளீனாக தொடச்சிட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தார். நம்ம பார்த்தீங்கன்னா காலையில் எத்தனை மணிக்கு வந்தோம்னா ஒரு மூன்றரை மணி ஆயிடுச்சுங்க வரதுக்கு. அண்ணன் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வண்டி ஸ்டார்ட் பண்ணார். அவர் எடுத்த இடத்துல நம்ம கொண்டு போய் நிப்பாட்டணும், ரிவர்ஸ் அடித்து நிப்பாட்டணும். ஒரு வழியாக நிப்பாட்டி முடிய போகுது இன்னும் கொஞ்ச நேரத்தில். சரி நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்ருங்க. அடுத்தடுத்த பதிவுகளில் கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே நண்பர்களே, பாய். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.